கேரளாவில் அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து விளையுங்க. அந்த விளையக்கூடிய ஏலக்காய் வந்து பறிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டோருக்கு தான் வந்து வருங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரில் வந்து என்னென்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மூட்டை கணக்கில் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க பச்சைக்காய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்காக இது ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவை பச்சைக்காயை வந்து இதில் கொட்டிடுவாங்க. இந்த பச்சைக்காயை வந்து வாட்டர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் உள்ள ஒரு ப்ராசஸ்க்கு வந்து கொண்டு போவாங்க. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மிஷினில் வந்து ஏலக்காயை வந்து இது உள்ளே வந்து கொட்டிடுவாங்க. இது உள்ளே வந்து கொட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் எல்லாமே ட்ரை பண்ணி ஏலக்காயை வந்து ஒரு ப்ராசஸ் வந்து பண்ணும். இது சிறிய அளவுக்கு பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவுல வந்து பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 மணி நேரத்துக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஹீட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த இது இடத்துல வந்து விறகு வச்சு இதில் நெருப்பு வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து கொண்டு வருவாங்கங்க. ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏலக்காய் வந்து வந்துருங்க. இந்த மிஷினில் என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறிக்கும் போது இந்த காம்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இதில் வந்து கிளியர் ஆகிடுங்க.
காம்பு அந்த இது அந்த பூரா இதாகும்.
கிளியர் ஆகி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏலக்காய் வந்து நமக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் தரம் பிரிக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய ஒர்க் நடக்கும். மலையிலிருந்து ஏலக்காய் கொண்டு வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு வந்து நமக்கு கிடைக்குது.